அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா நம் மீது கிருபை செய்திருக்கின்றான். அல்லாஹ்வுடைய பேச்சை பேசுவதற்கு, அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்பதற்கு. ஏனென்று சொன்னால், இன்றைய காலகட்டத்திலே அல்லாஹ்வை பற்றி பேசக்கூடிய இடம் பார்த்தால் மிகவும் குறைவு. நம்மளுடைய வீடுகளிலே அல்லாஹ்வை பற்றி பேசுகிறோமா என்று பார்த்தால் மிக மிக குறைவு. மனைவி மக்களிடத்திலே அல்லாஹ்வை பற்றி பேசுகிறோமா என்று பார்த்தால் அதுவும் மிக மிக குறைவு. நம்மளுடைய நண்பர்களிடத்தில் நம்ம அல்லாஹ்வை பற்றி பேசுகிறோமான்னு சொல்லி பார்த்தா அதுவும் கிடையாது. பேசுகிறோம், ஆனால் குர்ஆனுடைய விஷயங்கள், ஹதீஸினுடைய விஷயங்கள், நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் கற்றுக்கொள்வது, கற்றுக் கொடுப்பது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பேசுகிறோமான்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப குறைவுன்னு தான் நம்ம சொல்லணும். நம்ம எந்த அளவுக்கு உலகத்தில் துனியாவை பற்றி நம்ம பேசுகிறோமோ, துனியாவுடைய விஷயங்களை பேச பேச என்ன ஆகுதுன்னு சொன்னால், நம்மளுடைய உள்ளத்தில் துனியாவுடைய நம்பிக்கை வருது. அதை கொண்டு வெற்றி கிடைக்குதுன்ற ஒரு நம்பிக்கையின் காரணத்தினால நாம் என்ன செய்கிறோம்னு சொன்னால், உலகத்தில் பல விஷயங்களில் ஈடுபடுறோம். இன்றைக்கி நம்ம பையன் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால், இல்லை பொண்ணு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், உலகத்தில் வந்து மற்ற குழந்தைகள் எப்படி படித்து முன்னேறுதோ அதை பார்த்து நோக்கி நாம் என்ன செய்கிறோம், அதே மாதிரி நாமளும் நம்ம குழந்தைகள் படித்து நல்ல வேலையில் வந்து சேரணும், நல்லா சம்பாதிக்கணும், இந்த ஒரு நியத்தில் நாம் அதை பற்றி ஆலோசனை செய்கிறோம், அதன்படி நம்ம நடக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இதை தவறு கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் உலகத்தினுடைய விஷயத்தில் எப்படி நாம் முயற்சி பண்ணுறோமோ அதே மாதிரி தீனுடைய விஷயத்தில் இன்றைக்கி நாம் முயற்சி பண்ணுறோமா? தீனுடைய விஷயங்களை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்குறோமா? தீனுடைய மகத்துவத்தை பற்றி நம்ம எடுத்து சொல்கிறோமான்னு பார்த்தா இல்லை. துனியாவுடைய விஷயத்தில் முன்னேறி நம்ம என்ன செய்கிறோம், ஒரு உயர்ந்த நிலையை அடையணும்னு சொல்லி ஆசைப்படுறோம். ஆனால் தீனுடைய விஷயங்களில் அதே மாதிரி நம்மளுடைய குழந்தைகளுக்கு, நம்மளுடைய மனைவி மக்களுக்கு, எல்லாருக்குமே வந்து நம்ம சொந்தக்காரர்களுக்கு, உறவினர்களுக்கு எல்லாருக்குமே அந்த உயர்ந்த ஒரு அந்தஸ்தை அடையணும், தீனுடைய விஷயங்களையும் அவங்க கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோமான்னு போய் பார்த்தா கிடையாது. அதனால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், வயசானவங்க அங்கே இருப்பாங்க, ஆனால் வாலிபர்கள் சமுதாயத்தில் அந்த தீனுடைய விஷயங்கள் இல்லை அப்படின்னு சொன்னால், நாளைக்கு இந்த வயசானவங்க இல்லாத காலகட்டத்தில் வாலிபர்கள் இந்த வேலையை எடுத்து செய்வாங்களா? தீனுடைய விஷயங்கள், தொழுகையினுடைய விஷயங்கள் குறைஞ்சிரும். அல்லாஹ் பாதுகாக்கணும். பாவத்துடைய வேலை விடுபட்டு போதோ, தீனுடைய மகத்துவம் உள்ளத்திலிருந்து வெளியே போதோ, துனியாவுடைய முகபத்து எப்போ உள்ளத்தில் வந்துருதோ, அப்போ என்ன ஆகும்னு சொன்னால் மக்கள்கிட்டலேருந்து தீன் எடுபட்டு போயிடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போ நாம் அந்த ஒரு எச்சரிக்கை, இதெல்லாம் உலகத்தினுடைய வரலாறு. அந்த வரலாறு அல்லாஹ் தஆலா குர்ஆனில் நிறைய இடங்களில் வந்து பழைய வரலாறுகளை எதுக்காக சொல்கிறான்?
ஆது சமுதாயத்தினர், ஒரு ஒரு சமுதாயத்தினுடைய விஷயங்கள், ஃபிரௌனுடைய சமுதாயத்தினுடைய விஷயங்கள், அந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த கூட்டத்தில் அந்த மக்கள் எந்த மாதிரி இருந்தாங்க, பனி இஸ்ராயல்கள் எப்படி இருந்தாங்க, ஒரு ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் எதுக்காக சொல்கிறான், திருப்பி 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 குர்ஆனில் எதுக்காக சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், இந்தந்த மக்கள் இப்படி இப்படி இருந்தாங்க, இந்த மக்கள் எப்போ அல்லாஹ்க்கு அடிபணிஞ்சு நடந்தாங்களோ அப்போ அவங்க வெற்றி அடைஞ்சாங்க, எப்போ அல்லாஹ்க்கு மாறு செஞ்சாங்களோ அப்போ என்ன ஆயிடுச்சு, அவங்க தோல்வியை தழுவுனாங்க, அல்லாஹ்வுடைய வேதனை அவர்கள் மீது இறங்குச்சு. கணித்து பெரியவர்களை சொல்கிறேன், நாம் விளங்கிக் கொள்ளணும். அல்லாஹ்வுடைய எல்லா விஷயத்திலையும் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் என்ன சொல்லியிருக்கான்றதை நம்ம விளங்கி நம்ம அமல் செய்யணும். நம்மளுக்கு இஸ்லாம் வந்து அல்லாஹ் தஆலா வந்து வகுத்து கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், சஹாபாக்கள் உழைப்பு செஞ்சாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உழைப்பு செஞ்சாங்க. எதன்படி உழைப்பு செஞ்சாங்க? கலிமாவுடைய விஷயத்துக்காக உழைப்பு செஞ்சாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த ஒரு விஷயம் அவங்களுடைய உள்ளத்தில் பரிபூர்ணமாக வந்துருச்சு. அல்லாஹ்வை கொண்டு தான் ஆகும், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தாலாவுடைய திருத்தூதராக இருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் அவங்க வாழ்க்கையில் வந்துருச்சு. அபூஜஹல்கிட்ட போயிட்ட கேட்டாங்க, என்ன நீ வந்து இவ்வளோ தூரத்தில் அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, நீ வந்து சொல்ல வேண்டியதானே, லா இலாஹ இல்லல்லாஹ் முகமது ரசூலுல்லாஹ் சொல்லிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க வரலாற்று ஆசிரியர்கள். அப்போ அவன் சொன்னானா, இது வார்த்தையில் சொல்கிறது கிடையாது, இது வார்த்தையில் சொல்கிறது கிடையாது, வாழ்க்கையில் கொண்டு வர்றது. இந்த களிமா இருக்குதே, வாயினால் சொல்கிறது சொல்லிட்டு போயிடலாம். நான் சொன்னேன்னு சொன்னால் அந்த ஒரு வாழ்க்கை என் வாழ்க்கையில் வந்துடணும். சஹாபாக்கள் கொண்டு வந்தது வாழ்க்கையை கொண்டு வந்தாங்க. அபூஜஹல் என்ன சொன்னா, கொண்டு வந்தால் வாழ்க்கையில் கொண்டு வரணும். அப்போ சஹாபாக்கள் அந்த வாழ்க்கையில் கொண்டு வந்தாங்க, காமிச்சாங்க, வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை காமிச்சாங்க மக்கள்கிட்ட. இன்னைக்கு மக்கள் எப்படி இருக்காங்கன்னு சொன்னால், மாற்றார்கள் எப்படி இருக்காங்களோ அப்படி தான் நம்ம மக்கள் இருக்காங்க. வாங்க சத்தம் கேட்குது, கடையில் தான் இருக்கிறாங்க, உத்தியோகத்தில் இருக்காங்க, வியாபாரத்தில் இருக்காங்க, எல்லாத்துலேயும் இருக்காங்க. பள்ளிக்கு வராங்களா? இல்லை. ஏன்? அந்த ஈமானுடைய குறைபாடு. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வரணும், நம்ம வாழ்க்கையில் வரணும் அப்படின்னு சொன்னால் தீனை தெரிஞ்சுக்கொள்ளணும், குர்ஆனுடைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். ஈமான் எல்லாம் பலமாயிடுச்சு, சஹாபாக்களுக்கு பலமாயிடுச்சு, அவங்களுக்கு எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது, குறைவும் கிடையாது, 100% வந்துருச்சு. அப்போ எதுக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆனா இருக்கணும்? கலிமா ஈமான்லாம் நல்ல மஸ்பூத் ஆயிடுச்சு. இப்போ எதுக்காக குர்ஆன் இறக்கணும்? குர்ஆனுடைய வாழ்க்கையில் வச்சு அல்லாஹ் சோதிக்கிறான். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா எதை எதை செய்ய சொல்கிறான் அதை செய்யணும், எதை எதை செய்யக்கூடாதோ அதை செய்யக்கூடாது.
மது வந்து அவங்களுக்கு பழக்கமாக இருந்தது. அல்லாஹ் மதுவை ஹராமாக்கினா உயிருக்கு உயிர் மாதிரி நினச்சிருந்தாங்க மதுவை. என்ன செஞ்சாங்க? அல்லாஹ் ஹராமாக்கினோடனே உடனடியாக அவங்க அதை தடை செஞ்சிட்டாங்க. எப்போ முழுமையாக ஹராமாக்கப்பட்டதோ அப்போ அவங்க முழுமையாக தடை செஞ்சிட்டாங்க. பர்தாவுடைய விஷயங்கள், தொழுகையினுடைய விஷயங்கள், எப்போ தொழுகை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்துச்சோ பரிபூர்ணமாக ஏற்று நடந்தாங்க. நோன்பு கடமையாக்கப்பட்டது பரிபூர்ணமாக செஞ்சாங்க. அல்லாஹ்வுடைய பாதையில் போகணும், அல்லாஹ்வுடைய பாதையில் போனாங்க. அல்லாஹ்வுடைய பாதையில் போகாததுனால என்னாச்சு? பெரிய ஒரு சம்பவமே வந்துருச்சு. இந்த 3 சஹாபாக்கள் போகாததுனால குரான்லேயே அல்லாஹ் வந்து என்னாச்சு, அவங்கள மன்னிச்சிட்டேன்னு சொல்கிற அளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனையே ஓஞ்சுது. அப்போ அல்லாஹ்வுடைய பாதையில் போகிறது எந்த அளவுக்கு முக்கியத்துவன்றதை நம்ம விளங்கிக் கொள்ளணும். அல்லாஹ்வுடைய பாதையில் நம்ம நினைக்கிறோம், நம்ம வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் வந்து போகலைன்னு சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாது. அல்லாஹ்வுடைய பாதையில் நம்ம போகணும். அது எது சரியான பாதை அது தெரிஞ்சுக்கொள்ளணும். எது நேரான வழி, எது தவறான வழி, எது ஷைத்தானுடைய வழி, எது அல்லாஹ்வுடைய வழி, அது தெரிஞ்சுக்கொள்ளணும். ஷைத்தானும் என்ன செஞ்சான்? ஒரு காலத்தில் அல்லாஹ் தான் இருந்தான். இபாதத்தை அப்படி செஞ்சான். 75,000 வருஷம் ருக்குல இருப்பான், 75,000 வருஷம் சஜிதால இருப்பான். அவன் செஞ்ச இபாதத்தை நம்ம செய்ய முடியுமா? முடியாது. அப்பேற்பட்ட ஷைத்தான் என்ன செஞ்சிட்டான்? அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறிட்டான். அதனால் அல்லாஹ்வுடைய கட்டளையை வந்து நம்ம எது இருக்குதோ அதை வந்து நம்ம வந்து பின்பற்றி போய்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் சொன்ன கட்டளையை தான் நம்ம பின்பற்றணும். நம்பிக்கை யார் மேலே வைக்கணும்? அல்லாஹ் மேலே வைக்கணும். படைப்பினங்கள் மேலே வைக்கக்கூடாது. இவர் பெரிய ஆளுங்க, இவர் தான் எனக்கு வழிகாட்டி, அப்படி கிடையாது. நம்மளுக்கு வழிகாட்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க வழியை பின்பற்றிட்டு போய்கிட்டே இருக்கணும். நமக்கு அல்லாஹ்வுடைய கட்டளை குரான். குரானில் என்ன இருக்குது? அல்லாஹ் என்ன சொல்கிறான்? என்னை கொண்டு தான் ஆகும்னு அல்லாஹ் சொல்கிறான். ஹிதாயத்தை யார் கொடுக்குறது? அல்லாஹ். ஹிதாயத்தை வழி தவற செய்கிறது யார்? அல்லாஹ். உணவு கொடுக்குறது அல்லாஹ். உணவு இல்லாமல் ஆக்குறதும் அல்லாஹ். நோயை கொடுக்குறதும் அல்லாஹ். ஷிஃபா கொடுக்குறதும் அல்லாஹ். மௌத்தை கொடுக்குறதும் அல்லாஹ். ஹயாத்தை கொடுக்குறதும் அல்லாஹ். அற்புதங்கள் நிகழ்த்துறது அல்லாஹ். வேதத்தை இறக்குனது அல்லாஹ். நபிமார்களை இறக்குனது அல்லாஹ். சஹாபாக்களை இறக்குனது அல்லாஹ். நம்ம படித்ததும் அல்லாஹ். எல்லாரையும் படித்ததும் அல்லாஹ் தான். எல்லா படைப்புகளும் அல்லாஹ்வுடைய படைப்பு தான். இந்த நம்பிக்கை உள்ளத்தில் வந்துடும். இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு மக்கள்கிட்ட? என்கிட்ட காசு இருந்தால் என்ன கொண்டாகும், என்கிட்ட படை இருந்தால் என்ன கொண்டாகும், என்கிட்ட ஆட்சி இருந்தால் என்னை கொண்டாகும், என்கிட்ட ஒரு பெரிய பில்டிங் இருக்குது ஏன் அவ்வளோதான், இதை கொண்டாகும். இந்த நம்பிக்கை மக்கள்கிட்ட வந்துருச்சு.
அந்த நம்பிக்கை இருக்கக்கூடாது. அல்லாஹ் நாடினால் நடக்கும். தாவத்தோட வேலை செய்கிறது நம்மளுடைய வேலை, ஹிதாயத்து கொடுக்கறது அல்லாஹ்வுடைய வேலை. அது அல்லாஹ்வுடைய நாட்டம். அல்லாஹ் யாருக்கு என்ன நாடுறானோ அது நடக்கும். நம்ம அல்லாஹ்வுடைய இந்த வேலையை நாம் பரிபூர்ணமான முறையில் செய்யணும். இதுக்கு தான் பெரியார்கள் வந்து வகுத்து கொடுத்துருக்காங்க. ஆயிலில் 4 மாதம் போங்க, வருஷம் வருஷம் 40 நாள் போங்க, மாதம் 3 நாள் போங்க, 2 கஸ்து செய்யுங்க, ஒன்று நம்மளுடைய பள்ளியில், இன்னொன்று பக்கத்து பள்ளியில் செய்யுங்க. அது இன்ஷால்லா பயான் புதன்கிழமை புதன்கிழமை நடக்குது. வாராந்திர சபுசாரி வியாழக்கிழமை நம்ம மர்க்கஸ் நடக்குது, அதில் கலந்து கொள்ளுங்க. 2 தாலியும், ஒன்று தன்னுடைய வீட்டில், ஒன்று பள்ளியில், இந்த மாதிரி கலந்துக்கிட்டிங்கன்னா நம்ம தீனுடைய விஷயங்களை நம்ம அடிக்கடி கேட்க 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 என்ன ஆகும்னு சொன்னால், நம்முடைய உள்ளத்திலிருந்து துனியாவுடைய விஷயங்கள் நம்பிக்கைகள் வெளியே போய் அல்லாஹ்வுடைய நம்பிக்கைகள் அதிகமாக வந்து நம்ம தீனுடைய இபாதத்துகள் செய்கிறதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கும். இதுக்காக தான் இந்த உழைப்பு. இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்களா? அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் பாரிக் ஸல்லி அலைஹி வஸல்லம். யா ஹதா சமத் அல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். யா அல்லாஹ், எல்லாம் வல்ல இறைவனே, எங்களது பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து ஒழிப்பாயாக அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வெற்றியை தா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லாம் வல்ல இறைவனே, யா அல்லாஹ் சொர்க்கத்தை தந்தருள் புரிவாயாக அல்லாஹ். இல்ல நரகத்தை விட்டு பாதுகாப்பு தா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹிதாயத்தை தந்தருள் புரிவாயாக அல்லாஹ். யா அல்லாஹ், நேரான வழியின் பக்கம் செல்லக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். யா அல்லாஹ், தவறான வழியை விட்டு எங்களை நீ பாதுகாத்து காப்பாற்றி அருள் புரிவாயாக அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய நம்பிக்கை உன் மீதே பரிபூர்ணமாக இருப்பதற்கு கிருபை செய்தருள் புரிவாயாக அல்லாஹ். பரிபூர்ணமான ஈமானை தந்தருள் புரிவாயாக அல்லாஹ். மௌத்து வரைக்கும் பரிபூர்ணமான முறையிலே ஈமானுடைய முறையிலே வாழ கிருபை செய்ய அல்லாஹ். எல்லா மௌத்துடைய நேரத்திலும் ஈமானுடனே மௌத்தாவதற்கு கிருபை செய்ய அல்லாஹ். எல்லாம் வல்ல இறைவனே, 5 நேரம் உன்னை பேணிப்பாக தொழக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகைகளை தொழக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். பரிபூர்ணமான முறையில் உனக்கு பிடிச்சமான முறையிலே உனக்காக தொழக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். யா அல்லாஹ், தீனுடைய கல்வியை கற்று அதன்படி அமல் செய்யக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். பிற மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். எல்லாம் வல்ல இறைவனே, எங்களுக்கு எந்நேரமும் உன்னை திக்ர் செய்யக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். என்னுடைய சிந்தனைகள் உன்னை பற்றிய சிந்தனையிலேயே இருப்பதற்கு கிருபை செய்ய அல்லாஹ். எல்லாம் வல்ல இறைவனே, எங்களது பழக்க வழக்கங்களை நல்லதாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். பெரியவர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். சிறியவர்கள் மீது அன்பு பாராட்டக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். யா அல்லாஹ், ஆலிம் உலமாக்களுக்கு சங்கை செய்யக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். எங்களது பழக்க வழக்கங்களை நல்லதாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். யா அல்லாஹ், எதை செய்தாலும் உனக்காக செய்யக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். எல்லாம் வல்ல இறைவனே, உனது பாதையிலே அதிகம் அதிகமான நேரத்துக்கும் அதிகம் அதிகமான தூரத்துக்கும் செல்லக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லாம் வல்ல இறைவனே, யா அல்லாஹ், உன்னுடைய திருப்பொருத்தத்தை தந்திருப்பாயாக அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், பேருக்காக புகழுக்காக செய்வதை விட்டும் எங்களை காப்பாற்றி அருள்பாயாக அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லாம் உனக்காகவே எல்லா அமல்களையும் செய்யக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். யா அல்லாஹ், நீ அதனை பொருந்திக் கொள்வாயாக அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னிச்சு அருள்பாயாக அல்லாஹ். எங்களது குடும்பத்தார்கள் சந்ததிகளுடைய பாவங்களை எல்லாம் மன்னிச்சு அருள்பாயாக அல்லாஹ். நாங்கள் எல்லோரும் தீன்படி நடக்கக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். எல்லாம் வல்ல இறைவனே, அனைத்து மக்களுக்கும் ஹிதாயத்தை கொடு அல்லாஹ். எல்லாம் வல்ல இறைவா, யா அல்லாஹ், எங்களது ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றி வைத்து அருள்பாயாக அல்லாஹ். ஆமீன் ஆமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா ஹைரி ஹல்கி சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக, நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன் ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.